சோத்திரம்னு இருக்கான். ஏதோ கொடுத்துருக்கா சாப்பிட்றதுக்கு, சாப்பிட்டுட்டு கப்புன்னு வந்திருக்கலாம். என்ன சொல்லியிருக்கிறாரு? அவன் ஏதோ சொல்லியிருக்கான். எப்படிம்மா வீட்டெல்லாம் பிடிச்சிருக்கா, எல்லாம் பழகிடுச்சு அவங்களுக்குன்னு கேட்டு கொடுக்குறத சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குதுன்னு சொல்லலாம். இல்லை என்னவோ அதை ஒரு மாதிரி ப்ரெசென்ட் பண்ணிட்டு வந்திருக்கலாம். இது சும்மா இல்லாமல் கர்த்தர் உனக்கு அழகு கொடுக்கலன்னு நினைக்காத, அழகாக இருக்கிறவெல்லாம் ஏதோன்னு சொல்லி உனக்கு அழகு இல்லைன்னா மட்டும், அழகு இல்லைன்னா என்ன, உனக்கு அருமையான வீடு கொடுத்துருக்கிறாரு, நல்ல ஒரு கணவனை கொடுத்துருக்கிறாரு, நல்ல ஒரு குடும்பத்தை கொடுத்துருக்காரு, நீ அழகு இல்லைன்னுலாம் கவலைப்படாத அப்படின்ட்டு ஒரு 10 வாட்டி அழகு இல்லை அழகு இல்லைன்ட்டாரு. அது போடா நீச்சு அந்த அம்மா. என்னடா நினச்சிருக்க, யாருக்கிட்டடா வந்து என்னடா பேசுகிற அப்படின்னுச்சு. பஸ்ட் ஆகிட்டாவ புது பொண்ணு. இவங்க எல்லாம் சேர்ந்துட்டு ஏய் பாஸ்டர் என்ன சொல்கிறீங்க, பாஸ்டர் அதுக்கு சிஸ்டர் அது.